அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஒரு இளைஞன் ஒரு விவசாயியின் மகளை காதலித்தான். அவளை திருமணம் செய்து கொள்வதற்காக அந்த விவசாயியிடம் போய், உன் மகளை எனக்கு திருமணம் செய்து கொடு என்று கேட்டான். அதற்கு அந்த விவசாயி சொன்னான், என்னிடம் 3 மாடுகள் இருக்கிறது, அவற்றை நான் ஒன்றொன்றாக அவிழ்த்து விடுவேன். நீ அந்த மாட்டின் வாலை தொற்றால் என் மகளை உனக்கு திருமணம் செய்து தருவேன் என்று சொன்னான். இந்த இளைஞன் சரி என்று ஒத்துக்கொண்டான். ஒரு பட்டியிலிருந்து முதலில் ஒரு மாட்டை அந்த விவசாயி அவிழ்த்து விட்டான். அந்த மாடு பார்ப்பதற்கோ மிகவும் பயங்கரமாக சீறி கொண்டு வந்தது. இவனால் அதை கட்டுப்படுத்தி பிடித்து வாலை தொட முடியுமான்னு சந்தேகம் வந்ததால், சரி இதை விட்டு விடுவோம், அடுத்த மாட்டை பார்க்கலாம் என்று அதை விட்டுவிட்டான். அடுத்ததாக இரண்டாவது மாட்டையும் திறந்து விட்டான். அது முதல் மாட்டை விட இன்னும் அதிக கர்ஜனையோடு தலையை தூக்கி இவனை கொம்புகளால் குத்தி விடும்போல் பயங்கரமாக வந்தது. இவன் பயந்து கொண்டு ஒதுங்கி கொண்டு, வேண்டாம் வேண்டாம், இதை பிடிக்க வேண்டாம், அடுத்த மாடு வரும், அதை பார்த்து கொள்ளலாம் என்று இரண்டாவது மாட்டையும் விட்டுவிட்டான். மூன்றாவது மாடை அவன் அவிழ்த்து விட்டான். என்ன ஆச்சரியம், அந்த மாடு எலும்பும் தோலுமாக நடப்பதற்கே முடியாமல் வந்தது. இந்த இளைஞனுக்கு ரொம்ப ஆர்வம். சரி, மாடு ரொம்ப சாதுவாக இருக்கிறது, இதன் வாலை நாம் தொட்டுவிட்டு அந்த விவசாயியின் மகளை திருமணம் செய்து கொள்ளலாம் என்று மாட்டின் அருகில் சென்றான். என்ன ஆச்சரியம், பின்புறம் பார்த்தான், மாட்டிற்கு வாலே இல்லை. இதிலிருந்து என்ன தெரிகிறது? நமக்கு எப்பொழுதெல்லாம் வாய்ப்புகளோ சந்தர்ப்பங்கள் வருகிறதோ அதை நாம் நிச்சயமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த சந்தர்ப்பம், இந்த வாய்ப்பு போகட்டும், அடுத்ததை பார்க்கலாம் என்று போனால் அடுத்தது நமக்கு கிடைக்குமோ கிடைக்காதோ. ஆகவே எந்த வாய்ப்பு நமக்கு வந்தாலும் அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். மீண்டும் அனைவருக்கும் ஆங்கில இனிய 2024 புத்தாண்டு வாழ்த்துக்கள். எல்லோரும் நலமாயிருக்க ஆண்டவனை பிரார்த்திப்போம். அதே மாதிரி நீங்களும் பிரார்த்தித்து இந்த உலகம் சுபிட்சமாக இருக்க வேண்டும் என்று எல்லோரும் பிரார்த்திப்போம். இதையெல்லாம் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு தலைப்போடு நாளை சந்திப்பேன். நன்றி, வணக்கம்.